காதல் வரும்போது சாதியாவது பணமாவது மயிராவது. கல்யாணம்னு வரும்போது காதலாவது மயிராவது. பெண்ணை புகழ்வதும் இகழ்வதும் எளிதாகத்தான் இருக்கிறது. அவளை புரிந்து கொள்வதுதான் கடினமாக இருக்கிறது. வாழ்க்கையில் வேலை தேடுறதும் வேலைக்கு போனதுக்கு அப்புறம் வாழ்க்கையை தேடுறதும் மனுஷனோட சாபக்கேடு தான். மீண்டும் என் முன்னே வந்து விடாதீர்கள். உங்களுக்கு வாழ்க்கை நன்றாக இருக்கும். கொத்திய பாம்பை கொஞ்சும் பழக்கம் எனக்கில்லை. அதிகம் தனிமையில் இருப்பவர்கள் அனைவரையும் அறிந்தவர்கள்தான். காதலிக்கும் ஆண் காதலி வீட்டில் அனுமதிக்கப்படுவதும் அவமதிக்கப்படுவதும் அவனிடம் இருக்கும் குணத்தை பொறுத்து அல்ல, பணத்தை பொறுத்து. தவறான நபரை காதலித்ததால் சரியான பாடம் கிடைத்தது. சரியான நேரத்தில் எல்லாம் வரும் என்கிறார்கள். ஒருவர் கூட அந்த சரியான நேரம் எப்போது வரும் என்று சொல்லவில்லை. அடுத்தவர் சூழ்நிலை புரியாமல் குறை சொல்லாதீர்கள். அதற்கு பதிலாக நீங்கள் உங்கள் சூழ்நிலைக்கேற்ப மாறிக்கொள்ளுங்கள்.